அகநானூறு பாடல். நெய்தல் தலைப்பு கிடைக்கவில்லை. திணை: நெய்தல். துறை: தலைமகளைக் கண்ணுற்று நீங்கும் தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: மதுரை அறுவை வாணிகன் இளவேட்டனார். பாடப்பட்டவர்: தலைமகள். ஊறு கழி மருங்கின் ஓதமொடு மலர்ந்து. சிறு கரு நெய்தற் கண்போல் மா மலர்ப். பெருந் தண் மாத் தழையிருந்த அல்குல். ஐ அரும்பிய சுணங்கின் வை ஏற்று. மை ஈர் ஓதி வாழ் நுதல் புறங்கள். விளையாட்டு ஆயமொடு வெண் மணல் உதிர்த்து. புன்னை நுண் தாது பொன்னின் நொண்டு. மனை புறந்தரு திகாயின் என இரூஉம். இம் மனைக் கிழமை எம்மொடு புணரின். தீதும் உண்டோ மாதராய் என. கடும் பரி நல் மான். கொடிஞ்சி நெடுந் தேர். கைவல் பாகன் பை என இயக்க. யாம் தற் குறுகினமாக ஏந்து எழில். அரிவை உண்கண் பனி வரல் ஒடுக்கி. சிறிய இறைஞ்சினள். தலையே பெரிய எவ்வம் யாம் இவண் உறவே. கடற்கரை ஓரத்தில் உப்பங்கழிகளில் அலைகளோடு பூத்திருக்கும் சிறிய கரிய நெய்தல் மலர் போன்ற அழகிய மலர்கள் அணிந்த பெரிய குளிர்ந்த மாந்தளிர் ஆடை அணிந்த அல்குலை உடையவளே! ஐயம் தரும்படியான அரும்புகள் போன்ற சுணங்குகளை உடையவளே! கூர்மையான பற்களை உடையவளே! மை பூசிய கூந்தலை உடையவளே! ஒளி வீசும் நெற்றியை உடைய குறும் மகளே! விளையாடும் தோழியருடன் வெண்மணலில் விளையாடி, உதிர்ந்த புன்னை மரத்தின் நுண்ணிய தாதுக்களை பொன்னென நினைத்து எடுத்து, வீட்டின் புறத்தே வருகிறாய். நீ இந்தில்லத்தின் உரிமையை என்னோடு சேர்ந்து பெற்றால் உனக்கு ஏதேனும் தீமை உண்டா? இவ்வாறு தலைவன் கூற, குதிரைகள் பூட்டிய நல்ல தேர் பாகனால் மெதுவாக இயக்கப்பட, நாங்கள் அவளை நெருங்கினோம். அப்போது அவள் அழகிய மூங்கில் போன்ற கண்களில் நீர் வர, அதை அடக்கிக் கொண்டு தலை குனிந்தாள். நாங்கள் இங்கே வந்தது அவளுக்குப் பெரிய துன்பமாக இருந்தது. தலைவியின் அழகை வர்ணித்து அவளை மணக்க விரும்புகிறான் தலைவன். கடலோரத்தில் நெய்தல் மலர் போலிருக்கும் அவளது கண்கள், குளிர்ச்சியான அல்குல், சுணங்குகள், கூர்மையான பற்கள், கருமையான கூந்தல், ஒளி வீசும் நெற்றி என தலைவியின் அழகு மனதை மயக்குகிறது. விளையாட்டாக மணலில் புன்னை தாதுக்களைச் சிதறடிக்கும் அவளிடம், அவளை மணந்தால் தனக்கு எந்தத் தீங்கும் இல்லை என தலைவன் கூறுகிறான். தலைவியும் நாணத்துடன் தலை குனிந்து சம்மதம் தெரிவிக்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.